PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மாட்டேன்னு சொல்லி டாப் ஹிட் திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படங்களை வேறு லெவலில் ஒரு ஹிட் கொடுத்துருக்கு. இந்தந்த திரைப்படங்கள்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் முதல்ல நடிக்க இருந்தது. அந்த திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் இருந்து தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக கன்னி பருவத்திலே 1979 பி.ஏ. பாலகுரு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ராஜேஷ், பாக்கியராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ராஜேஷோட கதாபாத்திரத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருந்தது. இந்த திரைப்படத்திற்கு 500 ரூபா அட்வான்ஸ் பெற்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திரும்ப திரும்ப வரவழைச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கிறாங்க. 500 ரூபா அட்வான்ஸை கொடுத்துட்டு திரும்ப இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அந்த அட்வான்ஸை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரும்ப கொடுத்துட்டாரு. திரும்ப அந்த அட்வான்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் பாக்கியராஜ் அவங்களோட கதை தான். பாக்கியராஜ் அவர்கள் இவரை வச்சு எப்படியா இந்த கன்னி பருவத்தில் இவரை வச்சு இயக்கிறமே அப்படிங்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்களை நடிக்க வைக்க இருந்திருந்தாரு. கதைக்களம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு காளையை அடக்கிறது, அவங்களுக்கு ஆண்மையை இழந்துருவாங்க, அதில் நடக்கும் பிரச்சனைகள் சம்பவங்கள் ஒரு குடும்ப கதையாக தான் அந்த திரைப்படம் எடுத்திருப்பார். கன்னி பருவத்தில் இந்த திரைப்படமும் நல்ல ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு தான் நடிக்கணும்னு சொல்லி பல முறை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்க திரும்ப திரும்ப வந்திருக்கிறாரு. அவரை நடிக்க வைக்காம ராஜேஷ் அவர்களை நடிக்க வச்சு இந்த திரைப்படத்தை ஒரு ஹிட் கொடுத்துருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த கன்னி பருவ திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலும் ஒரு நல்ல திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் வந்திருக்கும். பாக்கியராஜ் அவர்களும் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பார். ஏன்னா கதைகளம் என்பது அவருடைய தான். இயக்குனர் பொறுத்த வரைக்கும் பி.ஏ. பாலகுரு அவர் தான் இயக்கிறாரு. இந்த திரைப்படமும் சில பிரச்சனைகளாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்த திரைப்படமாக நன்றி 1984 ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு சங்கர் கணேஷ் அவர்கள் இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கார்த்திக், நளினி மற்றும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. முதல் முதல்ல இந்த திரைப்படத்தில் தான் நடிக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முரளி அவங்க அப்பா அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை தமிழில் பண்ணணும்னு இருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்திற்கு நடிக்க அப்படின்னு ஒப்புதல் வாங்கியிருக்கிறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படத்தில் நடிக்க இருந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் ஏகப்பட்ட ஒரு 18 திரைப்படத்தை குறிப்பாக கொடுத்திருப்பாரு. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு கால் ஷூட்டிங் அவரால் கொடுக்க முடியல. ஏன்னா டைம் பத்தலை. அந்த சமயத்தில் ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 18 திரைப்படங்கள் நடிக்கிறது என்பது பெரிய விஷயம். இந்த நன்றி திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அதன் காரணமாக அதை நடிக்க மறுத்துட்டாரு. அந்த சமயத்தில் நன்றி திரைப்படத்தில் கார்த்திக் நடிச்சிருப்பார். அதில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கதாபாத்திரத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருந்தது. இந்த திரைப்படத்தை விட்டு கொடுத்தது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாம்ராஜ்யமாக இந்த திரைப்படத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. வாய்ப்பு கிடைச்சி தமிழகத்தில் எல்லா திரைப்படத்திலும் சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுக்க ஆரம்பித்தார். ஒரு ஆக்ஷன் கிங்காக வலம் வந்தார் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க நடிக்க இருந்தது. ஏன்னா ராமநாராயணன் இயக்கத்தில் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் சொல்லி தட்டாமல் இந்த திரைப்படத்தை நடிச்சு கொடுக்கணும்னு சொன்னார். ஆனால் அந்த திரைப்படம் நடிக்க மறுத்து விட்டார். டைம் கிடைக்காதனால நிறுத்தி விட்டார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த திரைப்படமாக நாட்டாமை 1994 வெளிவந்த திரைப்படம். கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சரத்குமார் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் முதல் முதல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிக்க இருந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கதைகளத்தை பொறுத்தவரைக்குமே ஒரு கிராமத்து கதைகளம். இந்த கதைகளத்தில் நீங்கள் தான் நடிக்கணும். ஏன்னா அந்த சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சின்ன கவுண்டர் இந்த மாதிரி நிறைய வெற்றிகள் 91 கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கவுண்டர் கெட்டப்பில் பார்த்தோன்னே நாட்டாமை கேரக்டரில் இவர் நடித்தா நல்லாயிருக்கும், கேப்டன் நடிச்சிருந்தா சூப்பராக இருக்கும், பட்டி தொட்டிய மக்கள் எல்லாம் விரும்பி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தோட கதைகளத்தெல்லாம் சொல்லி இது பண்ண உடனே கே.எஸ். ரவிக்குமார் சொன்ன அந்த கதையை உடனே கேப்டன் விஜயகாந்த் மனசில் வாங்கிட்டு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நான் நடிக்கலாம், இருந்தாலும் இந்த கதைகளத்தை பொறுத்த வரைக்கும் சரத்துட்டு போய் கொடுங்களேன், சரத்துக்கு இந்த கதை செட் ஆகும்னு சொல்லி சரத்குமார்கிட்ட இந்த கதையை நடிக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த திரைப்படம் தான் நாட்டாமை. இந்த நாட்டாமை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 175 நாள் திரையரங்கில் ஓடி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக சரத்குமார் அவர்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் இருந்தது. ஏன்னா முழுக்க முழுக்க கேப்டனுக்காக கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் அந்த சின்ன கவுண்டர் கதாபாத்திரத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருந்தால் இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரபலமாக பேசப்படும் அளவுக்கு நாட்டாமை கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சூட்டபுளாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு சில பல காரணங்களால் இந்த கேரக்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தவிர்த்து விட்டார்கள். நாட்டாமை திரைப்படம் எல்லாம் கேப்டன் நடிச்சிருந்தால் இதை விட பெட்டராக இருந்திருக்கும். அடுத்த நடிகர் பார்த்திபன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் புதிய பாதை. இந்த திரைப்படம் 1989 வெளிவந்ததுங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சீதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த கதைகளத்தை பொறுத்த வரைக்குமே பல நடிகர்கிட்ட போயிருக்கிறார். சத்யராஜ்கிட்ட போயிருக்கார், ரஜினி எல்லாருக்கிட்டையும் போயிடவுடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட போய் கேட்போமே, இந்த புதிய பாதை என்ற கதையை பொறுத்த வரைக்குமே சார் இந்த திரைப்படத்தை நீங்கள் கொஞ்சம் நடிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது முதன் முதல்ல ஒரு திரைப்படத்தை இயக்க இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே கதை சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தில் நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும்னு சொன்னோடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே அப்பவும் சினிமா மார்க்கெட்டில் ரொம்ப உச்சத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கதை நல்லா எடுப்பான அந்த பையன், இந்த கதை சூட்டபிள் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப யோசிச்சு இந்த திரைப்படத்தை வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த திரைப்படத்தை கொஞ்ச நாள் கழிச்சு நடிக்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே டைம் கிடைக்கல அவருக்கு பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட 6 ஒரு மாதங்கள் ஆகி போச்சு. ஒரு மாதங்கள் ஆனோடனே புதிய பாதை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகரும் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளே இந்த திரைப்படத்தை நடித்து இயக்கலாமா என்னன்னு சொல்லி புதிய பாதை திரைப்படத்தை பார்த்திபன் இயக்குனார். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 190 200 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பராக கொடுத்த புதிய பாதை திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே சீதா அவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தவற விட்டுட்டார். அந்த சமயத்தில் நடிக்க மாட்டேன். அடுத்த திரைப்படமாக மறுமலர்ச்சி 1998 பாரதி அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மலையாள ஸ்டார் மம்முட்டி, தேவயானி நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்திற்கு எஸ்.ஏ. ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். வாலியோட பாடல் வரிகளில் சூப்பரான ஒரு திரைப்படம் தான் மறுமலர்ச்சி. இந்த திரைப்படத்தோட கதைகளத்தை முத முதல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட போய் சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நீங்கள் நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஜாதி சார்ந்த அந்த படையாச்சி என்கிற ஒவ்வொரு கேரக்டரையும் அப்படி மையமாக வச்சு இந்த திரைப்படத்தோட கதைகளும் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. பொதுவாக அந்த கதாபாத்திரங்களை ரொம்ப உள்நோக்கிலாம் கேப்டன் விஜயகாந்த் சாதி ரீதியாக நடிக்க மாட்டார். ஆனால் அந்த திரைப்படம் ரொம்ப உள்நோக்கத்தில் இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஏழை ஜாதி வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அந்த ஏரியாவில் ரொம்ப அடாவடித்தனம் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தோட இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப இது பண்ணும்போது அந்த சமயத்தில் போட்டி போட்டு கேப்டன் விஜயகாந்த் தில்லா அங்கே இறங்கி பல பிரச்சனைகள்லாம் சந்திச்சார். இந்த திரைப்படத்தில் நீங்கள் நடிச்சே ஆகணும்னு சொல்லி பாரதி கேட்க இவர் கேப்டன் விஜயகாந்த் நான் நடிக்கவே மாட்டேன்பா அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தை நடிக்க மாட்டார். ஏன்னா கள்ளர்லாம் நடிச்சிருக்காரு. இந்த மறுமலர்ச்சி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சில பல பிரச்சனைகள், சில பல யோசனைகள், அதனால அந்த திரைப்படத்தை நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா பொதுவாக பொறுத்த வரைக்கும் கேப்டன் எந்த ஒரு சமூகத்தையும் எந்த ஒரு ஜாதியினரையும் வெறுக்க மாட்டார். எல்லாரும் ஒன்று தான் நினைக்கக்கூடியவர். சில பல பிரச்சனைகள், சில காரணங்கள், நெருக்கடியுமாக திரும்ப அந்த படத்தில் நடித்தா நமக்கு ரொம்ப மவுசு நல்லா இருக்காருன்னு சொல்லி இந்த திரைப்படத்தை தவற விட்டார். கேப்டன் விஜயகாந்த் நடிக்க மாட்டேன்னு முழுக்க முழுக்க சொல்லிட்டார் மறுமலர்ச்சி. அடுத்த திரைப்படமாக கட்டபொம்மன் 1993ஆம் ஆண்டு மணிவாசகன் இயக்கத்தில் வெளிவந்தது. சரத்குமார், வினிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சுஜாதா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். கட்டபொம்மன் என்ற ஒரு கதாபாத்திரத்தை சரத்குமார் அவர்கள் மிரட்டலாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தோட கதைகளத்தை பொறுத்த வரைக்குமே மணிவாசகம் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட முழுக்க முழுக்க இந்த திரைப்படம் ஒரு நீங்கள் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நல்ல உச்சத்தில் இருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த 91, 92, 93 பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் சரத்குமார் அவர்கள் அப்போ தான் ஆரம்பத்தில் ஒரு ஹீரோவாக உள்வாங்கி வராரு. அந்த 91 வில்லனுக்கு பிறகு 90க்கு பிறகு வில்லனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 91லேருந்து சினிமா மார்க்கெட்டில் வராரு. இதை போய் நீங்கள் சரத்துக்கிட்ட கொடுங்க, இந்த கதை அவருக்கு தான் செட் ஆகும்னு சொல்லி சரத்குமார்கிட்ட இந்த கதையும் கொடுத்து கட்டபொம்மன் திரைப்படத்தில் சரத்குமார் அவர்கள் நடித்தார். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் முழுக்க முழுக்க சில கதைகள் இவங்க தான் நடித்தா செட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது இந்தந்த நடிகர்கிட்ட போய் இதை கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த கதைகளை நிறைய திரைப்படங்களில் சரத்குமார் திரைப்படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்த வாய்ப்புகள் தான். இருந்தாலும் அந்த திரைப்படங்கள் நம்ம குறிப்பிடவில்லை. அடுத்த இதில் பட்டியலில் நம்ம குறிப்பிடலாம். குறிப்பாக சரத்குமார் அவர்கள் திரைப்படங்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் முத முதல்ல நடிக்கிறதாக இருக்கும். அவர் இந்த திரைப்படத்தை சரத்துட்டு போய் கொடுங்கன்னு சொல்லி சரத் அப்படியே நடிச்சிட்டு சரத்குமாரே பேட்டியில் நிறைய முறை சொல்லியிருக்கிறாரு. கட்டபொம்மன் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சில காரணங்களாக தான் மறுத்து விட்டார். இந்த திரைப்படத்தில் கட்டபொம்மன் நடித்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனால தான் இந்த திரைப்படத்திலையும் நடிக்க மறுத்து விட்டார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மாட்டேன்னு சொல்லி நடித்து சூப்பர் ஹிட் திரைப்படங்களும் இருக்குது. அது மாதிரி நடிக்க மாட்டேன்னு சொல்லி தவிர்த்த திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹிட் கொடுத்த திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் இருக்குது. சில பல காரணங்களாக தான் இந்தந்த கதைக்கு நம்ம செட் ஆகும், மற்ற கதைக்கு செட் ஆகும்னு சொல்லி தான் நிறைய திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இப்படி தவற விட்டுருக்காரு. அந்த திரைப்படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச திரைப்படங்களில் உங்களுக்கு நான் டாப் 6 திரைப்படங்களை நம்ம கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட எந்தெந்த திரைப்படங்கள் நடிக்க மறுத்து விட்டாருன்னு சொல்லி அந்தந்த திரைப்படங்களில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.